ஹாய் ஆல், இது வெனஸ்டேவோட மினி vlog. இன்னைக்கு ஒரு த்ரீ தேர்ட்டிக்கு மேலே தான் vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ஏதாவது செய்யலான்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். அப்போ கடலைப்பருப்பு இருந்தது, அதுவும் கொஞ்சமாக தான் இருந்தது. இந்த டிமார்ட் போயிட்டு என்னென்னமோ வாங்கிட்டு வந்தோம். ஆனால் இந்த லாஸ்ட்டாக கடலைப்பருப்பை மறந்துட்டு வந்துட்டோம். இந்த மாதிரி எத்தனை பேத்துக்கு நடந்திருக்குன்னு சொல்லுங்கள். ஏதாவது தேடி பார்க்கும்போது தான் தெரியும், ஓ இது இல்லைன்னு சொல்லிட்டு. ஸோ மறுபடியும் இதை போய் நம்ம தனியாக கடையில் தான் வாங்குற மாதிரி இருக்கும். ஓகே, அந்த கொஞ்சம் கடலை பருப்பையும் ஊற போட்டுட்டு ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே அரைச்சி அப்படியே வடை போடுறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். அந்த வடை போடுறதுக்கு முன்னாடி இந்த பாத்திரம்லாம் கொஞ்சம் அழுக்காக இருந்தது. அது எல்லாமே கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு ஒர்க் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். அதையெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு அப்படியே கையோட பால் சுட போட்டுடலான்னு சொல்லிட்டு சூடு பண்ணுறதுக்காக பால் எடுத்துட்டு இந்த அடுப்பில் போட்டுட்டு அப்படியே வடைக்கு தேவையான இந்த வெங்காயம், கொத்தமல்லி இது எல்லாமே கொஞ்சம் கட் பண்ணிட்டு இருந்தேன். அதுவும் எக்ஸ்ட்ரா இருந்தது, அதையும் அப்படியே ஸ்டோர் பண்ணிட்டு இங்கே வந்து ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்னைக்கு நம்மளோட நியூ சேனலான ட்ரெஸ்ஸா மேக் ஓவர் ஆர்டிஸ்டில் ஒரு சூப்பரான லாங் வீடியோ போட போறேன். முக்கியமா நம்ம சப்ஸ்கிரைபர் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த ஒரு டிப்ஸும் ஷேர் பண்ணியிருக்கேன். மறக்காம செக் அவுட் பண்ணிக்கோங்க. நாளை ஒரு விளாக்ல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.